அலையும் மனமே சற்று நின்றிடுவாய், வலையொலி கேட்க அமர்ந்திடுவாய், சம்சாரக் கடலை தாண்டிடுவாய், அம்பரத்தில் ஆடும் ஆனந்தமாவாய், வேதாந்த வலையொலியில் மூழ்கிடுவாய், ஆகாயம் போலவே நனையாது நிற்பாய், எழுவாய், விழிப்பாய், உண்மையை அறிவாய், சத்தாய் சித்தாய் ஆனந்தமாய் இருப்பாய், உலகம் பொய் என்று அறிந்திடுவாய், உண்மை பிரம்மமே என்று தெளிந்திடுவாய். எங்கும் நிறைந்த இருப்பை, மங்காத சித்தை, பொங்கும் ஆனந்தத்தை, பரிபூரண தத்துவத்தை பகிர்ந்து கொள்ள ஆத்மானந்த லஹரி வலையொலியில் வருவது ஆதிசக்தி வரலக்ஷ்மி நிரஞ்சன். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையாரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாகிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினைத் தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினைத் தூண்டி நடத்துக. ஆத்மானந்த லஹரி என்ற இந்த வேதாந்த வலையொலி மூலம் உபநிடத கருத்துக்களை, மெய்ப்பொருளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருப்பது ஆதிசக்தி வரலட்சுமி நிரஞ்சன். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருவள்ளுவர் மெய்யுணர்தல் என்ற அதிகாரத்தில் 355வது குறளாக இதை சொல்கிறார். மெய்ப்பொருளை காண்பதே அறிவு என்று சொல்கிறார். மனித பிறவியின் நோக்கம் என்ன என்று யோசித்தோமேயானால், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, இது ஔவையாரின் மொழி. அப்படி கூன் குருடு செவிடு நீங்கி மானிடராய் பிறந்து இருக்கும் மனித பிறவியின் நோக்கம் என்ன என்று கேட்டால், உண்மையை உணர்ந்து கொள்வதே மனித பிறவியின் நோக்கம். உண்மை என்றால் நான் யார் என்ற உண்மையை ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டும். அதற்கு நான் எது இல்லை என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். எது இல்லை என்று அறியாமையை நீக்கிக் கொள்வதே மனித பிறவியின் நோக்கம். எல்லாமே பிரம்மம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற எந்த உயிரினங்களுக்கும் இந்த தகுதி இல்லை, பகுத்து அறியும் தன்மை இல்லை. ஆனால் பகுத்தறிவை கொண்ட மனிதன் அறியாமையை நீக்கி அறிவை பெற வேண்டும். விவேக சூடாமணியில் ஆதிசங்கரர் என்ன சொல்கிறார் என்றால், துர்லபம், மானிட ஜென்மம் துர்லபம் என்கிறார். அதிலும் 3 எம் என்று சொல்லலாம். மனுஷ்யத்துவம், முமுக்ஷுத்துவம், மகாபுருஷ சம்ஸ்ரய என்ற 3 விஷயங்களை சொல்கிறார். மனித பிறவியாக பிறந்து மனுஷ்யத்தை அடைந்து முமுக்ஷுத்துவம், அதாவது விடுபட வேண்டும் என்ற எண்ணம், இந்த சம்சாரம் என்ற பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணத்தையும் கொண்டு மகாபுருஷ சம்ஸ்ரய, அதாவது ஒரு மகாபுருஷரை குருவாகவும் அடைந்துவிட்டால், அப்படி அந்த 3 விஷயங்களும் கிடைத்துவிட்டால் உண்மையை உணர்வது, மோட்சத்தை பெறுவது என்பது மிகவும் சுலபம் என்று சொல்கிறார். மகாபுருஷர் என்று சொல்லும் பொழுது குரு என்பது இந்த மெய்ப்பொருளை உணரும், இந்த மெய்யுணர்வை அறிந்து கொள்ள வேண்டி நாம் செல்லும் பயணத்தில், இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் அந்த குருவுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குரு பூர்ணிமா அதுவுமாக நாம் இந்த வலையொலியை ஆரம்பிப்பதால் குரு வந்தனத்தை செய்துவிட்டு மேற்கொண்டு இந்த வலையொலியின் தன்மையை பற்றியும் எந்த நூலை நாம் கையாளப் போகிறோம் என்பதை பற்றியும் அறிந்து கொள்ளலாம்.
தயானந்த சரஸ்வதி குரு வணக்கம். எந்தையும் நீயாகி என் தாயும் நீயாகி முந்தைய வினைகள் யாவும் அழிய எந்தனை ஆட்கொள்ள அவதரித்த ஆனந்த உருவே தயானந்த குருவே போற்றி. ஓம்காரானந்த சரஸ்வதி குரு வணக்கம். ஓங்கிய குரலில் உபநிடதம் உரைத்தவரே, ஓங்கார ஆனந்தமாய் உண்மையாய் வாழ்ந்தவரே, திருக்குறள் அறவழியை தினம்தோறும் காட்டியவரே, கருத்தில் ஆத்மவித்தை கனிவுடன் ஏற்றிய குருவே போற்றி. ஸ்வாத்மானந்த சரஸ்வதி குரு வணக்கம். குருவே அருளே குரலே அமுதே அதுவே ஸ்வாத்மா சரணம் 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 சரணம். இருளே அழிய அறிவே ஒளியே அதுவே ஸ்வாத்மா சரணம் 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 சரணம். தத்துவவிதானந்த சரஸ்வதி குரு வணக்கம். தத்துவம் தானேயாகி தன்னிறை அறிவியலாகி மத்தள வாக்காகி மறைபொருள் ஆசானாகி சச்சித் ஆனந்த சாத்திர வடிவாகி தத்துவ விதானந்த உருவில் வந்த சங்கரரே போற்றி. இந்த 4 குருமார்களும் என்னை வழிநடத்தி வருகிறார்கள். ஆத்ம வித்தையை என்னுள் ஏற்றிய தீப ஒளிகள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று நான் அறிந்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். தீப ஒளி என்று சொன்னால் ஒரு ஒளியிலிருந்து அந்த ஒளி குறையாமலேயே மற்ற பல தீபங்களை ஏற்ற முடியும். ஆயிரக்கணக்கான தீபங்களை ஏற்ற முடியும். பொங்கும் ஆனந்தம் அதை பருக வாருங்கள் என்கிறார் தாயுமானவர். தமிழில் ஆத்ம வித்தையை அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்த ஆத்ம வித்தையை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து அதிலேயே ஆத்ம நிஷ்டையில் இருக்க வேண்டும் என்ற ஆவலிலேயே இந்த வலையொலி தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மொழியில் ஆராய வேண்டும். இது குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கும் பெண்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் இந்த வலையொலியை தொடங்கியிருக்கிறேன். சம்சார கடலை நீந்த 3 விஷயங்களை உபாயமாக சொல்கிறார் யாக்ஞவல்க்யர். அவரது மனைவி மைத்ரேயி. அவருக்கு 2 மனைவிகள்.
இரண்டு பேருக்கும் தனது சொத்தை எல்லாம் பிரித்து வைத்துவிட்டு தான் காட்டுக்கு செல்ல முற்படுகிறார். அப்படி செல்லும் பொழுது மைத்ரேயியிடம் சொல்கிறார், உங்கள் இருவருக்கும் என் சொத்தை எல்லாம் பிரித்து வைத்து விட்டேன், இனி உனக்கு ஒரு கவலையும் இல்லை, நான் நிதித்தியாசனம் செய்ய காட்டுக்கு போகிறேன் என்கிறார். அப்பொழுது மைத்ரேயி கேட்கிறாள், எந்த இன்பம் வேண்டும் என்று நீங்கள் காட்டுக்கு செல்கிறீர்களோ அந்த அமைதி, அந்த இன்பம் நீங்கள் விட்டு வைக்கும் இந்த செல்வம் மூலம் எனக்கு கிடைக்குமா என்று கேட்கிறாள். அப்படி அவள் கேட்கும் பொழுதுதான் அவருக்கு புரிகிறது, அவளுக்கும் ஆத்ம வித்தை தேவை என்று அவள் அந்த முமுட்சுத்துவத்தை உடையவளாய் இருக்கிறாள், அதனால்தான் இப்படி கேட்கிறாள் என்பதை உணர்ந்து அவளுக்கு சொல்கிறார், இல்லை, இந்த செல்வம் உனக்கு அந்த ஆத்ம வித்தையை கொடுக்காது. ஆத்ம வித்தை வேண்டுமானால் அதற்கு ஸ்ரோதவ்யக மந்தவ்யக நிதித்தியாசதவ்ய என்கிறார். அதாவது ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம். ஸ்ரவணம் என்றால் கேள்வி ஞானம், குரு மூலம் கேட்க வேண்டும். ஏனெனில் நமது ஆணவமானது இடையில் வந்து நம்மை உணர்ந்து கொள்ள முடியாமல் அது தடையாக இருக்கும். அதை நீக்குவதற்காக ஸ்ரவணம் செய்ய வேண்டும். பின்பு மனனம் வேண்டும். புரிந்து கொண்டதை சந்தேகம் இல்லாமல் தெளிந்து கொள்ள வேண்டும். தெளிவு பிறப்பதற்கு அதை பற்றி ஆராய்ந்து நமது சந்தேகங்களை எல்லாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். கேள்வி பதில் மூலமாகவும் நீக்கிக் கொள்ளலாம், படிப்பதின் மூலமாகவும் நீக்கிக் கொள்ளலாம், பிறருடன் பகிர்ந்து கொள்வதன் மூலமாகவும் மனனம் செய்யலாம். மூன்றாவதாக நிதித்தியாசனம் என்று அந்த ஆத்ம நிஷ்டையிலேயே இருக்க வேண்டும். நின்றும் இருந்தும் கிடந்தும் கடந்தும் அந்த ஆத்மாவையே எண்ண வேண்டும். கேட்கும் செவிகளுக்கு கேள்வி ஞானமாகி, அசை போடும் மனதிற்கு ஆசை அகன்ற அறிவாகி, ஆத்ம நிஷ்டையில் என்றும் எப்போதும் எங்கும் காலம் தேசம் வஸ்து எல்லாம் கடந்து பேதங்கள் யாவும் நீங்கி இரண்டற்ற அத்வைத நிலையில் இருக்க உள்ளிருக்கும் ஜோதியாம் அந்த ஆத்மாவை வேண்டி இந்த தொகுப்பை தொடங்குகிறேன்.
ஆண் பெண் என்ற பேதங்கள் இல்லாமல் எல்லோருமே ஆன்மா என்பதை உணர்ந்து மீராபாய் தனது குருவிடம் செல்லும் பொழுது சொல்கிறாள், யார் இங்கு ஆண், யார் இங்கு பெண், எல்லோருமே அந்த ஆண்டவனுக்கு சேவகர்கள் தானே என்கிறாள். அப்படி எல்லோரும் ஒன்று என்ற எண்ணத்துடன் எப்பொழுதும் அந்த அத்வைத நிலையில் இருக்க இந்த வலையொலி மூலமாக நாம் ஆத்ம வித்தையை ஆராய்வோம். மனித உடலில் வாழும் உயிரின் குறிக்கோள் என்ன என்று கேட்டோமேயானால் அது அமைதியான ஆனந்தம். அமைதியான ஆனந்தம் எப்பொழுதும் எல்லோருக்கும் வேண்டும் என்பதில் யாருமே ஐயப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்ட அமைதியான ஆனந்தத்தை பெறுவதற்கு நாம் பல முயற்சிகளை செய்கிறோம். அந்த முயற்சிகளை சமஸ்கிருதத்தில் புருஷார்த்தம் என்று சொல்வார்கள். அதாவது புருஷா புருஷா என்று இங்கு சொல்லும் பொழுது ஆண் என்று எண்ணக்கூடாது. ஆண் பெண் இல்லாமல் மனிதன், அவன் செய்யும் அவனுடைய குறிக்கோள், அவன் செய்யும் செயல்களின் குறிக்கோள். இது நான்காக சொல்லப்படுகிறது. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ. தமிழில் சொல்ல வேண்டுமானால் அறம், பொருள், இன்பம், வீடு. தர்மம் என்பது அறம். தனி மனித அமைதியையும் சமூக அமைதியையும் பாதுகாத்து வளர்க்கின்ற எண்ணங்கள், செயல்கள், சொற்கள் அனைத்தும் அறம் அல்லது தர்மம் என்று சொல்லப்படுகிறது. தனி மனித அமைதியும் முக்கியம், சமூக அமைதியும் முக்கியம். அதிகாலை விழிப்பது முதல் இரவு உறங்கும் வரை இந்த அறங்களை கடைபிடித்து வந்தால் நமக்கு அமைதி கிட்டும். தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் விரும்பி கட்டுப்பாட்டுடன் இருப்பார்கள். தர்மம் என்பது அவரவர் இடம், பொருள், அவர்கள் இருக்கும் காலம், தேசம் அதற்கு வேறுபடுகிறது. அப்பொழுது தர்மத்தில் சில குழப்பங்கள் உருவாகின்றன. தயானந்த சரஸ்வதி சொல்வார், பிறருக்கு நாம் எதை செய்ய வேண்டும் என்று எண்ணும் பொழுது நமக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். என்னிடம் ஒருவர் பொய் சொல்லக்கூடாது, என்னிடம் இருக்கும் பொருளை ஒருவர் திருடக்கூடாது என்று நாம் எண்ணினால் அதையே தான் நாம் மற்றவருக்கும் செய்ய வேண்டும். அதுவே தர்மம் என்று சொல்வார்.
அடுத்ததாக அர்த்தம், அதாவது பொருள். ஒரு பொருள் வேண்டும் எனால் இருக்க இடமும் உடுக்க உடையும் உண்ண உணவும் வேண்டுமெனில் அதற்கு பொருள் தேவை. அந்த பொருளை தர்ம நெறியில் நாம் சம்பாதிக்க வேண்டும். மூன்றாவதாக வருவது காமம் அல்லது இன்பம். நமக்கு இருக்கும் ஐம்புலன்கள் மூலமாக நாம் இந்த இன்பத்தை நுகர்கிறோம். நல்ல காட்சிகளை காண்பதும், நல்ல இனிமையான பாடல்களை கேட்பதும், நல்ல சுவையான உணவை உண்பதும், தோல் மூலமாகவும் நாசி மூலமாகவும் நாம் இன்பத்தை நுகர்கிறோம், உணர்கிறோம். இந்த மூன்று புருஷார்த்தங்களுக்கு பிறகு நான்காவதாக முக்கியமாக வருவது மோக்ஷம் அல்லது வீடு பேறு. மோக்ஷம் என்றால் முச் தாத்து என்பது சமஸ்கிருதத்தில் விடுபட வேண்டும், பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணம் அல்லது அந்த தாபம். என்னை சூழ்ந்து ஒரு பந்தம் இருக்கிறது, இதிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்ற எண்ணமே முமுக்ஷுத்துவம். அந்த முமுக்ஷுத்துவம் வந்துவிட்டால் அதுவே இந்த சாத்திரங்களை நோக்கி செல்லும் பயணத்திற்கு நமக்கு ஒரு உந்துதலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பயணத்தில் மூன்று விதமான நூல்களை படிக்கும்படி இந்த அத்வைத பயணத்தில் சொல்கிறார்கள். பிரஸ்தான திரயம் என்று சொல்வார்கள். அதாவது உபனிஷத், 10 உபநிடதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம். இந்த மூன்று நூல்களையும் படிக்க வேண்டும், கேட்க வேண்டும், மனனம் செய்ய வேண்டும். பிறகு அதில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்துக்களை நிதித்தியாசனம், தியானம் செய்ய வேண்டும். அப்பொழுது இந்த மூன்றுமே சிலருக்கு எட்டாத கனியாய் இருக்கிறது. படிப்பதற்கும் கேட்பதற்கும் புரியவில்லை, சமஸ்கிருத பாஷையும் புரியவில்லை, அதில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்துக்களும் எட்டாத கனியாய் இருக்கிறது. அதை எப்படி புரிந்து கொள்வது என்று யோசித்தோமேயானால், பல சாத்திர அறிஞர்கள், ஞானிகள் பிரகரண கிரந்தம் என்ற முறையில், அதாவது சார்பு நூலாக இந்த கருத்துக்களை தொகுத்து எழுதியுள்ளார்கள். அவரவரது தாய்மொழியில் எழுதியுள்ளார்கள். அப்படி தமிழில் இருக்கும் ஒரு பிரகரண கிரந்தமான கைவல்ய நவநீதம் என்ற நூலையே நாம் ஆராயப் போகிறோம். இந்த கைவல்ய நவநீதம் என்பது ஒரு சார்பு நூல். இதை எழுதியது தாண்டவராய சுவாமிகள்.
அதாவது மிகவும் சுலபமாக, நவநீதம் என்றால் கடைந்து எடுத்த வெண்ணெய், நவ என்றால் புதுசு, நீதம் என்றால் வெண்ணெய் எடுக்கப்பட்டது. சாப்பிடுவதற்கு மிகவும் சுலபம், ஜீரணம் செய்வதும் மிகவும் சுலபம். அப்பொழுது அந்த நவநீதம் போல நமக்கு மிகவும் சுலபமாக இந்த மோட்சத்தை அளிப்பதற்காக அவர் இந்த பாடல்களை எழுதியிருக்கிறார். கைவல்யம் என்றால் எதையும் சாராது இருப்பது, கேவல பாவம், அத்வைதம். எதையும் சாராமல் தனித்து அதே நேரத்தில் அமைதியான ஆனந்தத்துடன் இப்பொழுதே இங்கேயே இருப்பதற்காக தாண்டவராய சுவாமிகள் கைவல்ய நவநீதம் என்ற நூலை எழுதியிருக்கிறார். இதில் முதலில் தத்துவ விளக்க படலம் என்றும் பின்பு சந்தேகம் தெளிதல் படலம் என்றும் பாடல்களை எழுதியிருக்கிறார். இந்த பாடல்களை நாம் ஒவ்வொரு வாரமும் வலையொலி மூலம் காண்போம். இத்துடன் இன்றைய உரையை முடித்துக்கொள்வோம். இறுதி பாடலை பாடிவிட்டு இந்த உரையை நாம் முடித்துக்கொள்வோம். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசாணை, பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம், கருமயோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய், குறிகுணம் ஏதும் இல்லதாய் அனைத்தாய் குலவிடு தனிப்பரம்பொருளே. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியே போல நண்ணிய நின் முன் எங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.